நான் என்ன செஞ்சாலும் அவருக்கு கோவமே வர மாட்டேங்குதுமா. என் மனசை அவர் மதிக்கிறாரு. என்னோட ஒவ்வொரு அசைவையும் அவர் ரசிக்கிறாரு.
அப்பா, இப்பதாம்மா எனக்கு நிம்மதியா இருக்கு.
யோ தள்ளுங்கய்யா.
விவசாயிகளை திட்டாத, இவங்க தான் நம்ம கண்ட்ரியோட கண்கள். இவங்களை வச்சு தானே பிசினஸ் பண்ணோம். பிரதர்ஸ் கொஞ்சம் தள்ளிங்க. Thank you. Note பண்ணிக்க, இந்த இடத்துல தான் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் கட்டணும். கார் பார்க்கிங் மட்டும் பத்து ஏக்கரா பண்ணணும்.
அவ்வளவு கார் வருமா?
பத்துமே என்ன இப்போ நோட் பண்ணிக்க.
ம்
பாடி கேர்ள்ஸ் ஃபாலோ மீ. லேடிஸ் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, கொஞ்சம் விலகி நில்லுங்க. பியூட்டிஃபுல் லேடிஸ் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. சென்டிமெண்டா இது நல்ல இடம். ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இங்கேயே கட்டிடுவோம்.
ம் சரி.
ஓகே, எல்லாரும் வேலை பாக்குறாங்க, ஒருத்த மட்டும் வேடிக்கை பாக்குறான் பாத்தியா? ஏய் பிளடி ஆப்டர் மேல பையா.
யோ, யார் யாது?
இந்த இடத்துல
அந்த இடத்துல தான் தியேட்டர். நம்ம கார்ல வந்து இறங்கணும் இல்லையா, அங்கிருந்து அப்படியே ஒரு மேம்பாலம் மேல வந்து தியேட்டருக்குள்ளேயே போயிடணும். தியேட்டருக்குள்ள போயிருச்சா?
என்ன பொம்பளையில பூதகளையில பாத்து நிக்கிற? எங்க ஊர் பொம்பளையில வெறுங்கல்ல பார்த்தா வெள்ளக்கமாறு பிஞ்சு போவான். ஆமா, யார் நீ? எங்க இருந்து வர்ற? என்ன ஆகணும் உனக்கு?
விலகு மேன். நான் ஆப்டர் பசங்களோட பேச மாட்டேன் தெரியுமில்ல? ஏன் அலோவ் பண்ற? நோட் பண்ணிக்கிறதையும். இப்போ அங்கிருந்து ஒரு மேம்பாலம் நேரா தியேட்டருக்குள்ள போகுதுல, இப்ப தியேட்டருக்குள்ள இருந்து ஒரு ரோடு நேரா கோயிலுக்குள்ள போகணும்.
அண்டர் கிரவுண்ட்லயா?
வெரி குட், இதையே மெயின்டைன் பண்ண, அப்படியே நோட் பண்ணு.
என்ன சொல்ற? என்ன சொல்ற?
யோ, யார் நீ? ஏன் டிஸ்டர்ப் பண்ற? Country food ready nonsense fool.
யோ, டீசெண்டா தமிழ்ல பேசியா?
போனா நாசமா போனவனே.
சி, கேட்காம இருந்திருக்கா உங்களுக்கு.
நீ யாருன்னு
நீ யாரா? நானு யாரா? யாருன்னு காட்டுறேன் உனக்கு காட்டுறேன்.
இதுல பார்த்தா தான் நீ யாருன்னு உனக்கே தெரியுமா?
யோ, செல்லார் போனியா?
ஹலோ,
ஹலோ பங்காளி, கொஞ்சம் இங்க வாங்க. யாரோ ஒரு ஆள் இங்க வந்து இங்க வந்து பாலமும் ஹோட்டலும் பீச்சும் இங்க கட்ட போறானா. வேமா வாங்க.
இதோ அப்ப வந்துடுறேன். டேய், யாரா இங்க ஸ்விம்மிங் பூல் கட்டுறான்?
பங்காளி, இந்த ஆள் தான்.
ஏன் இவனுக்கு இதுல குளிக்க மாட்டானுங்களா?
அதானே.
டேய், பழனிசாமி இந்த ஊர்ல எல்லாம் போயிட்டான். இருந்தா நீங்க உயிரோட திரும்பி போக மாட்டேங்கிறா.
Who is that Palsamy?
சந்தோஷமாக சவாரி போவோம். சலோ.
யாரா?
டேய், அந்த டுபாக்கு ஒரு அரையும் குறையுமா பொண்ணுங்களை அனுப்பிச்சு வச்சிருக்கிறான். நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும்.
கரெக்ட்.
பாஸ் உங்களை கூட்டிட்டு வர சொன்னாரு.
இந்த ரேஞ்சில வந்தா நாங்க வந்துருவோம் மாட்டோம். இங்கேயும் சேம் ரேஞ்ச் தான்.
ஒரு கோடி ரூபாய் பணம் கொடுத்தாலும் பழனிசாமிக்கு பிடிக்காத காரியத்தை நாங்க செய்ய மாட்டோம்.
எந்த சபலங்களுக்கு நாங்க ஆளாக மாட்டோம்.
Welcome brothers, welcome.
உன்னை நான் எங்கோ பாட்டு இருக்கிறேன்னு.
அது என்னுடைய முகத்துடைய தேஜஸ் அப்படி. நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா என் தலைக்கு பின்னாடி ஒரு ஒளிவட்டம் தெரியுமே.
தெரியுது தெரியுது.
விவசாய நிலத்துல ரியல் எஸ்டேட் பண்ண பழனிசாமிக்கு பிடிக்காது நீங்க சொன்னதுனால வேற ஒரு பிளான் வச்சிருக்கேன்.
உன் பிளான்லாம் கேட்க நாங்க இங்க வரல. பேசுறோம்.
என்ன சொல்றாருன்னு தான் கேளுங்களேன்.
சரி சொல்லுங்க, சரி சொல்லுங்க.
ஊர் ஜனங்கள்லாம் ஆளுக்கு ஆயிரம் ரூபாய் கட்டினா போதும், வாழ்நாள் பூரா வசதியா வாழலாம். அதுக்கு ஒரு அருமையான திட்டம் வச்சிருக்கேன். இதை ஊருக்குள்ள விலக்கி சொல்லி எல்லாத்தையும் பணம் கட்ட வைக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு.
வெறும் ஆயிரம் ரூபாய் கட்டினா எப்படி வாழ்நாள் பூரா வசதியா இருக்க முடியும்?
நான் வெறும் நூறு ரூபாய் தான் கட்டினேன். என்ன ஒரு டயானா ரேஞ்சுக்கு வச்சிருக்காரு. ஒரு ஆயிரம் ரூபாய் கட்டி தான் பார்க்க சொல்லுங்களேன், அப்பதான் அவரோட திறமை உங்களுக்கு தெரியும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ கொஞ்சம் அப்படி தள்ளி உட்காருங்க.
என்ன யோசிக்கிறீங்க சொல்லுங்க.
டார்லிங்,
முதல்ல சொல்லுங்க.
ஜனங்களை எல்லாம் பணம் கட்ட வைக்கிறோம், எங்களுக்கு என்ன கொடுப்பீங்க?
என்ன கேட்டாலும் கொடுப்பேன்.
சோபிய கேட்டா நீ எனக்கு கொடுப்பியா?
அடேங்கப்பா,
புதுசா ஆரம்பிக்க போற பிசினஸ்ல நம்ம மூணு பேருமே பார்ட்னர்ஸ். எல்லாருக்கும் எல்லாமே போதும்.
அப்படின்னா இதுவும் பொதுவா?
அப்படின்னா இதுவும் பொதுவா?
எக்ஸ்ரே எடுத்துட்டு வந்தேன் டாக்டர். ஈரல் பூரா ஒரே வலியா இருக்கு டாக்டர்.
கவலையே படாத, எல்லாம் நான் பாத்துக்கிறேன். யோ, ஈரல் வலிக்குதுன்னு சொன்ன, ஈரலையே காணுமே.
என்ன டாக்டர், ஈரல் மாங்காய் குடல் கிட்டினி ஒன்னையுமே காணோம். அச்சோ,
என்ன அப்படி குடிச்சு குடிச்சு வயித்து நாசமாக்கி வச்சிருக்க? சரி சரி, கவலைப்படாத, அதுக்கு நான் மாத்திரை எழுதி தரேன். ஒழுங்கா சாப்பிடணும். இனிமே மனசார கூட குடிய பத்தி நினைச்சு பார்க்க கூடாது.
சரிங்க டாக்டர்.
ஒரு சொட்டு குடிச்சா கூட உன் உயிருக்கே ஆபத்து.
டாக்டர், இனிமேல் இந்த சனியை பிடிச்ச குடியை நினைச்சு கூட பார்க்க மாட்டேன் டாக்டர், நினைச்சு கூட பார்க்க மாட்டேன் டாக்டர். குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும். குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும்.
பொன்னாரம் பூவாரம் கண்ணோரம் சிங்காரம் பொன்னாரம் பூவாரம்
இங்க வாங்க.
பொன்னாரம்.
காலை கிளம்புறான். ஏண்டா ஊருக்குள்ள உங்களுக்கு வேற பாட்டே கிடைக்கலையா? இதைத்தான் பண்ணணுமா? அது என்ன பொண்ணா ரம்மு பூவா ரம்முன்னு ரம்முல மட்டும் கும்மு கும்முன்னு ஒரு குத்து குத்துற? போடா. மூஞ்சியும் முகர கட்டுகிறோம்.
என்ன அமாவாசை?
என்னப்பா
என்ன அமாவாசை? பட்டையெல்லாம் பலமா இருக்குது, கோயிலுக்கு போயிட்டு வரியா?
டேய், இதுக்கு தான் விபூதின்னு பேர் வச்சிருக்காங்கல்ல, இல்ல திருநீருன்னு சொல்றது? எதுக்குடா பட்டையை படுத்துறீங்க? டேய், அக்கா
ஏப்பா கல்லு கிடக்குத பாத்து வரக்கூடாதப்பா? கல்லு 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 கிடக்குத பாத்து வரக்கூடாதப்பா?
ஏன் கல்லு கல்லு கூவுற? அதுக்குதான் பாறைன்னு ஒரு பேர் இருக்குல்ல, அதை சொல்ல வேண்டியதானே? அதுக்கு ஏன் கல்ல ஞாபகப்படுத்துற? சோதிக்காதீங்க அண்ணையா, சோதிக்காதீங்க.
என்னப்பா அமாவாசை விசிக்கி விசிக்கி நடந்து வர?
எது
இல்ல எதுக்கு விஸ்கி விஸ்கி நடந்து வரேன்னு கேட்டேன்.
டேய், ஏன் நொண்டி நொண்டி வர்றேன்னு கேட்க வேண்டியதானே? எதுக்குடா விஸ்கி விஸ்கின்னு விஸ்கி ஞாபகப்படுத்துறீங்க? என்னால முடியலடா. போ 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 போடா.
எங்க பக்கம் எல்லாம் விஸ்கி விஸ்கி நடக்கிறேன்னு சொல்லுவாங்க.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே, தலை வலிக்குது, தலை வலிக்குது.
ஏன் அமாவாசை தலைவலிக்குதுன்னா ஒரு அனால்ஜின் ஒரு நோவால்ஜின் வாங்கி போட வேண்டியதானே?
டேய், கொஞ்சம் மூட்டி இறக்கடா, கொஞ்சம் மூட்டி இறக்கு. இங்க வாடா இங்க. ஏண்டா இப்ப நான் உன்கிட்ட தலைவலிக்கு மாத்திரை கட்டனா? சரி அப்படியே சொல்றியே, ஒரு அமிர்தாஞ்சனா நீலகிரி தைலம் இருக்குல்ல, அதை சொல்லாமல அது என்ன அனா சின்ன நோவா சின்ன
தெரியாம சொல்லிட்டேனே அண்ணா, யாருக்கும் சொல்ல மாட்டேன் அண்ணா.
சின்ன உனக்கு.
விட்டுருங்க அண்ணா,
நான் செத்தா உனக்கு அவன் சந்தோஷம். நான் உயிரோட இருக்க போறேன் இந்த ஊர்ல உனக்கு. ஏன்னா நான் சாகணும் உனக்கு, நான் நான் சாகணும் உனக்கு.
அண்ணா அடிக்காதீங்க, செத்து போடுங்க அண்ணா, விட்டுருங்க அண்ணா, ஓடிடுங்க அண்ணா.
போடா. ஐயோ நாய rascal. Doctor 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 doctor, நீங்க சொன்ன மாதிரி இனிமேல் குடிக்கவே கூடாதுன்னு முடிவு பண்ணி நான் பாட்டுக்கு போய்கிட்டு இருந்தேன்.
என்ன அமாவாசை?
எதுக்கு வர்ற எல்லா பேரும் குடிய ஞாபகப்படுத்துற மாதிரியே பேசுறாங்க டாக்டர். எங்க நான் திருப்பி குடிச்சிருவோன்னு பயமா இருக்கு. அந்த பயத்தை போக்குறதுக்கு ஏதாச்சும் மாத்திரை இருந்தா எழுதி கொடுங்களேன்.
அமாவாசை, நீ மத்தவங்க சொல்றதை கேட்டு ரொம்ப குழம்பி போயிருக்க. நீ எதுக்கும் கவலைப்படாத. இது ஒண்ணு இல்ல, வெறும் மனப்பிராந்தி.
என்ன டாக்டர் சொன்னீங்க?
இது வெறும் மனப்பிராந்தி.
அண்ணே, நில்லு நில்லு நில்லு, என்ன மன்னிச்சிருங்க.
எதுக்குடா?
நான் உன்னை ரொம்ப கேவலமா திட்டிட்டேன். என்ன செருப்பாலே அடில.
எதுக்கா செருப்பு எல்லாம் பேசுற?
இல்ல, நீ அடிச்சாதான் என் மனசு சாந்தி அடையும். அடி.
எப்படா திட்டுன?
திட்டுன. நேத்து ராத்திரி கிழவுல திட்டிட்டு.
கனவு தானே, விடு போ.
நீ அடிக்கணும். ஆமா, நீ அடிச்சிட்டு போன ஆத்மா சாந்தி அடையும்.
ஏ அமாவாசை, நான் அவசரமா ஒரு வேலையா போயிட்டு இருக்கேன், வீணா டென்ஷன் உண்டாக்காத.
நான் உன்னை ரொம்ப கேவலமா திட்டு
சொல்லிக்கிட்டு இருக்கேன். தண்ணி போட்டு சாம்பல் அப்படின்ட்டு நீ போடா வீட்டுக்கு.
அண்ணே, எதுக்கு நீ இப்ப என்ன அடிச்ச நீ? நான் இப்ப உன்னை என்ன பண்ண? உன்னை திட்டினா பேசுனா நான் பாட்டுக்கு உட்கார்ந்து தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்கேன், தேடி வந்து அடிக்கிறேன்னு டாக்டர் இதை பார்த்துட்டு ஈரெல்லாம் வெந்து போச்சுடா, நாளைக்கு செத்துருவேன் அப்படின்னு சொன்னாரு. இந்த நிலைமையில வந்து அடிக்கிறேன்னு.
டேய் டேய் டேய், என்னடா என்னடா டேய் என்னடா உடம்புக்காச்சு?
போ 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 போ, ஒண்ணு சொல்ல போ.
டாக்டர் என்னடா சொன்னாரு?
என்னமா சொன்னாரு?
டேய் சொல்லுடா, உனக்கு ஒண்ணுமே ஆகாதுடா.
இல்ல, ஜோசியரா தான் சொன்னாரு, டாக்டரா தான் சொன்னாரு. நான் சாகுறது நிச்சயம். சாகுறதுக்கு முன்னால எனக்கு ஒரு ஆசை நிறைவேற்றியா?
என்னடா ஆசை?
நிறைவேற்றி பண்ணி சத்தியம் பண்ணு.
சரி சத்தியம்டா, நிறைவேற்றி வைக்கிறேன்டா.
உன் கூட சேர்ந்து தண்ணி அடிக்கணும். சத்தியம் பண்ணிட்ட, சத்தியத்தை மீற மாட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும். இந்தா பிடி குடி.